பத்தினி, நீ பால் சொம்பு கொண்டு வர்றத பார்த்தா செத்து போன சிலுக்கு மாதிரியே இருக்கிற.
ஆமாயா, எனக்கும் உன்னை பார்த்தா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என்னை கட்டிக்கிறேன்னு ஒருத்தன் ஏமாத்திட்டு போனானே பரதேசி பையன், அவன மாதிரியே இருக்க.
ஐயோ, நான் கல்வன்லாம் இல்லடி, உன் கணவன்.
சரி சரி.
சரி, அந்த நாரை வாங்கி எந்திரிச்சிட்டு போறான், சீக்கிரம் லைட்டை அணைச்சிட்டு வா.
அணைப்பாடா அணைப்ப. அவசரம் கொஞ்சம் ஒண்ணுக்கு போயிட்டு வரங்களாட்டியா
டேய், இப்ப நான் இருக்கிற மூடுல நீ என்ன சொன்னாலும் கேட்க முடியாதுடா.
முடியாதுடா.
யோ யோ, அந்த ஆளை பார்த்தா பாவமா இருக்கியா? இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடிக்கிறோமே. டேய், என்னடா எட்டி உதைக்கிற பொண்டாட்டிய, போடா சைடு.
ஏமா பத்தினின்னு பேரை வச்சா மட்டும் போதாது, பத்தினித்தனத்தோட நடந்துக்கணும். அவன் கம்முன்னு இருந்தாலும் சண்டாளி, நீ கம்முன்னு இருக்க மாட்டேட்டிருக்க.
யோ, இப்படி எங்க ரெண்டு பேர்த்த பிரிச்சு வச்சா எப்படியா என் வயித்துல புழு பூச்சி உண்டாகும்?
நல்லா கேளு அவனை.
புழு பூச்சியா? எங்க ஓனர் ஒரு வார்த்தை சொல்லிட்டோம், நான் உண்டாக்குறேன்.
ஏத
குடுப்படா குடுப்ப, வெள்ளம் நீங்க வந்தவன விரல புசு உப்பிட்டு போன்ற மாதிரி இருக்குதே. அவ என் பொண்டாட்டி, இந்த புழு பூச்சி கொடுக்கறதெல்லாம் நானே பாத்துக்கிறேன், நீ மூடிட்டு தூர போ.
எது அவன் பொண்டாட்டியா? தம்பி பணத்தை கட்டி முடிக்கிறதுனே அவ எங்க கம்பெனி ப்ராப்பர்ட்டி.
ஆ நல்லா இருக்கே. உன் கம்பெனி ப்ராப்பர்ட்டியா? ஊர் மேல போற மாரியாத்தா என் மேல வந்து ஏறாத்த கதையா எல்லாம் இருக்கு. இங்க பாரியா, ஏதோ உன் கம்பெனில காசு வாங்கிட்டோன்னு உன் கம்பெனிக்கு நான் நீ சொல்றது எல்லாமே செய்யணுமா என்ன?
ஏமா ஓவரா பேசுன ஓவர் டியூ போட்டு தள்ளிட்டு போயிடுவேன்.
ஆ
இரு இரு, அவன்கிட்ட கெஞ்சி பார்க்குறேன்.
கெஞ்சு போ.
அண்ணே அண்ணே, ஓவர் டிவிக்குதுன்னு போட்டு ஓட்டிட்டு போயிடாதீங்க, சீக்கிரமாக பணத்தை கட்டிட்டு அவளை எனக்கு சொந்தமாக்கிறேன்.
சரி சரி, பணத்தை கட்டிக்க முடியும். பணத்தை கட்டி முடிக்கிறதுனே அங்கே டச்சிங் டிச்சிங் எதிரக்கூடாது, புரியுதா?
சரின்னு சொல்லேன்.
சரிண்ணே, உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு, ஆசைக்காவது ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிக்கிறேனே.
என்னடா இவ்வளோ காஞ்சி போயிருக்கிற? ரெண்டு நிமிஷம் தானே. சரி பார்த்து பேசணும், இல்லாதப்ப ஏதாவது பண்ணணும்னு நினச்சா டியூ போயிட்டு இருக்குது, பார்த்துக்க.
நான் இல்லாதப்ப நீ தானே பண்ணுவ.
அடியே பத்தினி, படிச்சு தொலையாம இப்படி பண்ணி நாம சந்தோஷமா இருக்கிற வாழ்க்கையை கெடுத்து விட்டியே.
சரி சரி விடியா, இங்க பாரு, பேய் ஆட்டம் ஆடி அவனே தானா இந்த வீட்டை விட்டு போற மாதிரி இந்த பத்தினி பண்றேன், சரியா?
Okay, thanks.